இன்று காலையில கூட திருப்பத்தூருக்கு என்னென்ன தேவைகள் கேட்டுட்டு அறிவிப்பு செய்யாம இருக்க முடியுமா அதனாலதான் இந்த மாவட்டத்துக்கான ஐந்து அறிவிப்புகளை இப்ப வெளியிட போற முதலாவது அறிவிப்பு ஆலங்காயம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நெக்னாமலை பகுதிகளில் வாழக்கூடிய குழந்தைகளுக்கு பள்ளிக்கு செல்லவும் பொதுமக்கள் மருத்துவ வசதிகள் பெறவும் வேளாண் விற்பனை பொருட்களை விற்பனை செய்யவும் முப்பது கோடி ரூபாய் செலவில் ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள உள்ள சாலை அமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு குமாரமங்கலம் பகுதி மக்களுக்கு சீரான மின் விநியோகத்தை உறுதி செய்கிற வகையில் அந்த பகுதியில் ஆறு கோடி ரூபாய் செலவில் புதிய துணை மின் நிலையம் அமைக்கப்படும் மூணாவது அறிவிப்பு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள தோல் அல்லாத காலனி உற்பத்தி பூங்காவை ஒட்டி ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் வழங்குகிற வகையில் இருநூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் இருநூறு கோடி ரூபாய் செலவில் புதிய சிப்கார்ட் பூங்கா அமைக்கப்படும் நான்காவது அறிவிப்பு திருப்பத்தூர் நகரத்தோட மைய பகுதியில் பழைய பேருந்து நிலையம் அமைந்திருக்கக்கூடிய இடத்துல பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் அடுக்குமாடி வடிக வளாகம் அமைக்கப்படும் ஐந்தாவது அறிவிப்பு ஆம்பூர் நகர மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் ஒரு கோடி ரூபாய் செலவில் புதிய நூலக கட்டடம் கட்டப்படும் நாம் அறிவிப்புகளை மட்டும் பண்றதில்லை அவற்றை விரைந்து செயல்படுத்தி அதையும் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறோம் தொடர்ந்து ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறோம் நேற்று நான் திருப்பத்தூர் வரக்கூடிய வழியில பூதலூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய கலைஞர் கனவு இல்லத்தை போய் பார்வையிட்டேன் அங்கே குடியிருந்த ஒரு தாய் அவரை போய் நான் சந்தித்தேன் வீட்டுக்குள்ள போய் சந்திச்சேன் அவங்க அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை அவங்க மகிழ்ச்சி தான் என்னுடைய மகிழ்ச்சி முத்தமிழக கலைஞருடைய முக்கியமான கனவுகள் ஒன்று குடிசை இல்லா தமிழ்நாடு அந்த கனவை நினைவாக்குற வகையில் கலைஞர் பெயரால கனவு இளம் திட்டத்தில் வர இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டின் ஊரக பகுதிகளில் ஆறு ஆண்டுகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகளை கட்டித்தரப்போறோம் ஒரு வீட்டுக்கு மூணு லட்சம் ரூபாய் தரும் கடந்த ரெண்டு ஆண்டு மட்டும் ரெண்டு லட்சம் வீடுகள் கட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சோம் அதுல தொண்ணூறாயிரம் வீடுகள் கட்டி முடிச்சிட்டோம் நடந்து கொண்டிருக்கிறது நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன் கேட்டுக்கிட்டே இருப்பேன் இதே போல ஒன்றிய அரசு வீடு கட்டுகிற திட்டமும் இருக்கு அது ஒரு திட்டம் வச்சிருக்கிறாங்க யாருடைய பேர் இல்ல பிரதம மந்திரி ஊரக குடியிருப்பு திட்டம் அதுக்கு பேர் ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு லட்சத்தை இருபதாயிரம் நிர்ணயிச்சாங்க விழுக்காடு நிதியை ஒன்றிய அரசும் நாற்பது விழுக்காடு நிதியை மாநில அரசும் தரணும் ஒரு லட்சத்தை இருபதாயிரத்துல வீடு கட்ட முடியுமா அறுபது சதவீதம் அதாவது எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் தான் ஒன்றிய அரசு தருது மீதி கூடுதலாக நம்ம மாநில அரசு ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து வீடு கட்டி தரும் தான் அவங்களோடது நிதி நம்மோடது அதனால்தான் ஏற்கனவே ஒரு டைலாக் சொன்னேன் நினைவுபடுத்தினேன் மாப்பிள் அவர் தான் ஆனால் அவர் போற்றிருக்கக்கூடிய சட்டம் என்னோடது இப்படிதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியே ஒழுங்கா தர்றதில்லை தந்தாலும் அரைகுறைதான் இந்த நிலையில ஒன்றியத்தில் இருக்கிறவங்களோட எண்ணம் எப்படி இருக்கு தமிழ்நாட்டு மக்களை மதத்தால சாதியால பிளவுபடத்தை தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு வராங்க அவங்களால முடியாதப்போ இங்க இருக்கக்கூடிய அதிமுக கட்சியை சேர்த்துக்கிறாங்க நாம கேட்கிறது நாட்டில் வளர்ச்சி செய்யறது சரியுது நாட்டில் இருக்கக்கூடிய வளர்ச்சி சரியுதுன்னு மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா பிஜேபி அதிமுகவும் மக்களை பத்தி கவலைப்படாம மதத்துக்காக கவலைப்படுறாங்க இதுதான் அவங்க அரசியல் தமிழ்நாட்டில் மதத்துக்கு ஆபத்துன்னு அதிமுக வச்சுக்கிட்டு பாஜக பேசுறாங்க உண்மையிலேயே சொன்னா தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணிக்கு தான் இப்ப ஆபத்து மிஸ்டு கால்லாம் கொடுத்து பார்த்தாங்க கட்சியை வளர்க்க முடியாம போனவங்க தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இப்ப கடவுள் பெற மிஸ்யூஸ் பண்றாங்க போலி பக்திய அரசியல் நாடகத்தை இங்கே யாரும் ஏற்க மாட்டாங்க இது தமிழ்நாடு தந்தை பெரியார் உருவாக்கிய மண் அண்ணா வளர்த்த மண் கலைஞரவர்கள் இது மீட்ட மண் தமிழ்நாடு அனைத்து மதத்தினருக்கும் தங்கள் உரிமையோடும் பிற மதத்தினருடைய நல்லிணக்கத்தோடும் வாழ்கிற மண் இது கடந்த நான்காண்டு காலத்தில் தமிழ்நாடு வரலாற்று இல்லாத அளவுக்கு மூவாயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்க நடத்தி இருக்கிறோம் அதே போல எண்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தேவாலங்களையும் மசூதிகளையும் புனரமைக்க நிதி ஒதுக்கி இருக்கிறோம் இதுதான் நம்ம திராவிட மாடு இதையெல்லாம் பார்த்துத்தான் மதவாத அரசியல் பண்றவங்களுக்கு பத்துக்கிட்டு எரியுது அவங்களால் தமிழ்நாட்டுக்கு செஞ்ச வளர்ச்சியை பத்தி பேச முடியல ஓட்டு கேட்க முடியல முடியாது செஞ்சிருந்தால் சொல்ல முடியும் தான் மதத்தை வச்சு அரசு அங்கேயே திமுக ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த படாத பாடுபடுறாங்க அவங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது மீண்டும் சொல்லுகிறேன் இந்த மண் தந்தை பெரியார் பண்படுத்தி இருக்கக்கூடிய மண் பேரருக்கு அண்ணாவால் மேன்மைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மண் தலைவர் கலைஞரவர்களால் வளர்க்கப்பட்டிருக்க கூடியமன் இப்படிப்பட்ட தலைவர்களை நீங்க கொச்சைப்படுத்தி வீடியோ போடுறீங்க அதை கைகட்டி வேடிக்கை பார்க்குது யாரு அண்ணா பேர்ல கட்சி நடத்துகிற கூட்டம் அண்ணா பேரையே அவங்க அடமானம் வச்சிட்டாங்க இன்னைக்கு கட்சிய அடமானம் வைக்கிறவங்க நாளைக்கு தமிழ்நாட்டை அடமானம் வைக்க நாம அனுமதிக்க கூடாது தமிழ்நாடு தன்மானம் உள்ள தமிழ்நாட்டு மக்களும் இந்த மண்ணுக்கு எதிராக பிணையப்படுகிற பின்னப்படுகிற சதி வேலைகளோட நோக்கத்தை புரிஞ்சு தமிழினத்துக்கும் எதிரானவங்களுக்கும் எதிரிகளுக்கும் துணை போக தோகிகளுக்கும் ஒரு சேர பாட புகட்டணும் உங்களுக்கு அரணாக என்றைக்கும் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எப்பொழுதும் இருப்போம் இருப்போம் அதேபோல் நீங்களும் என்றைக்கும் எங்களுக்கு துணையாக இருக்கணும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்